வணக்கம் உறவுகளே, நாங்கள் இன்று பார்க்கவிருப்பது ஸ்ரீராமஜெயம். ஸ்ரீராமஜெயத்தை முறையாக எப்படி எழுதுவது, எழுதியதை என்ன செய்வது, என்ன செய்தால் வேண்டியது நிறைவேறும். ஸ்ரீராமஜெயம் என்னும் ஜென்ம ரக்ஷா மந்திரத்தை சிந்தித்தால் எப்பேற்பட்ட முடிக்க முடியாத கஷ்டங்களையும் தீர்த்து வைப்பாராம் அனுமான். ராமநாமாவை சிந்தித்தால் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்த பலன் உண்டாகும் என்று ஈஸ்வரன் கூறுகின்றார். செல்வம் பெருக, கடன் தீர, உத்தியோக முன்னேற்றம், தொழில் முன்னேற்றம், வியாபார முன்னேற்றம், பணப்பிரச்சனை நீங்க, திருமணத் தடை நீங்க, குழந்தை பாக்கியம், நோய் விலக, ஆரோக்கியம், மன நிம்மதி, குடும்ப ஒற்றுமை, கண் திருஷ்டி நீங்க, தம்பதி அந்யோன்யம், சனி தோஷம் நீங்க, தசா புத்தி தோஷம் நீங்க, நவக்கிரக தோஷம் விலக, வழக்கில் வெற்றி பெற, எதிரி தொல்லைகள் நீங்க, செய்வினை விலக, கல்வியில் தேர்ச்சி பெற, ஞாபக சக்தி, மனப்பயம் நீங்க, திக்கு வாய் நீங்க, சிறந்த பேச்சு திறமை, லக்ஷ்மி கடாட்சம், ஐஸ்வர்யம், வீடு, வாகனம், ஆபரணம் சேர, தீர்க்க சுமங்கலித்தன்மை, எதிலும் வெற்றி அடைய, அரசு வேலை, அரசியலில் வெற்றி, வாக்கு பலிதம், கணவன் மனைவி சேர, மனோ தைரியம் பெருக, இவை அனைத்தும் ஹனுமனை துதித்து ஸ்ரீராம ஜெயம் எழுதுவதால் ஏற்படும் நன்மைகள். ஒரு குடும்பம் 1008 முறையாவது ஸ்ரீராம ஜெயம் எழுத வேண்டும். எந்த மொழியிலும் எழுதலாம். ஒரு நாளைக்கு 108 முறை மட்டுமே ஸ்ரீராம ஜெயம் என்று சொல்லிக்கொண்டே எழுத வேண்டும். இந்த தகவலை உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் எடுத்துச் சொல்லி ஸ்ரீராம ஜெயம் எழுத சொல்லி அவர்களின் வாழ்க்கையிலும் முன்னேற்றம் அடைய வழிகாட்டுங்கள். அவர்களும் இதை எழுதும் போதும் திருப்பணி கைங்கரியம் செய்யும் போதும் அந்த புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். ஸ்ரீராம ஜெயம் எழுதிய பிறகு அதை இறைவனிடம் சேர்ப்பிக்கவும் வேண்டும். இன்று பலரும் ஸ்ரீராமஜெயம் எழுதினாலும் அதை கோவிலில் போய் சேர்ப்பதில்லை. இதை கருத்தில் கொண்டு வாலஜாபேட்டையில் உள்ள ஸ்ரீ குபேர வீர ஆஞ்சநேயர் ஆலயம் ஒரு முயற்சியை மேற்கொண்டுள்ளது. அதன்படி நீங்கள் ஸ்ரீராம ஜெயம் எழுதி இந்த ஆலயத்திற்கு அனுப்பினால் அவர்கள் அதை இறைவனிடம் சேர்ப்பார்கள். கோவிலுக்கு அனுப்ப விரும்புவோர் பின்பற்ற வேண்டிய முறை: ஒரு வெள்ளை காகிதத்தில் உங்கள் கோத்திரம், நட்சத்திரம், ராசி, பெயர் மற்றும் பிரார்த்தனையை எழுத வேண்டும். பிறகு A4 சைஸில் பேப்பர் வாங்கி அதன் 4 மூலையிலும் மஞ்சள் தடவ வேண்டும். செல்வ வளம் பெருக பச்சை நிறத்திலும், எதிரி பாதிப்பு, கண் திருஷ்டி விலக, செய்வினை நீங்க சிகப்பு நிறத்திலும், சனி தோஷம், தசா புத்தி, நவக்கிரக தோஷம் நீங்க கருப்பு நிறத்திலும், நோய் விலக, ஆரோக்கியம் மற்றும் பொது பிரார்த்தனைகள் நிறைவேற நீல நிறத்திலும் ஸ்ரீராமஜெயம் எழுத சிறந்த பலன் உண்டாகும்.
நீங்களும் இதே போன்று ஸ்ரீராம ஜெயத்தை எழுதி ஆலயத்தில் சேர்ப்பித்து உங்கள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுங்கள். நன்றி உறவுகளே.